கோவை மாவட்டத்தில் போதைப் பொருட்கள் விற்பனை செய்வதை தடுக்கும் வகையில் போலீஸ் கமிஷனர் பாலகிருஷ்ணன் உத்தரவின்படி போலீசார் தீவிர நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர். இது தொடர்பாக உக்கடம் ஆத்துப்பாலம் அருகே உள்ள சுண்ணாம்பு காளவாய் பகுதியில் போலீசார் தீவிர வாகன தணிக்கையில் ஈடுபட்டனர். அப்போது அந்த வழியாக இருசக்கர வாகனத்தில் வந்த வாலிபரிடம் விசாரணை நடத்தினர். விசாரணையில் அவர் போதை மாத்திரைகளை விற்கும் கும்பலை சேர்ந்தவர் என்பதும் வெளி மாநிலத்தில் இருந்து போதை மாத்திரைகளை வாங்கி அவற்றை கோவைக்கு கடத்தி வந்ததும் கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து வாலிபரை கைது செய்து நடத்திய விசாரணையில் வாலிபர் கொடுத்த தகவலின் பேரில் போலீசார் அதிரடி சோதனை நடத்தி போதை மாத்திரை விற்பனை செய்யும் கும்பலில் உள்ள மதுரை பேரையூரை சேர்ந்த பிரகாஷ், முகமது நவுபல் என்ற கட்டத்துறை முஜிப் ரகுமான், ரிஸ்வான் சுகேல், முகமது சபீர், மன்சூர் ரகுமான், சனு முஜிபூர் ரகுமான், அனீஸ் ரகுமான், சர்ஜூன் ஆகிய பத்து பேரை போலீசார் கைது செய்தனர். அவர்களிடம் இருந்து ஐநூறு போதை மாத்திரைகள், கஞ்சா ஊசி, ஏழு செல்போன்கள் ஆகியவை பறிமுதல் செய்தனர். கைது செய்யப்பட்ட பத்து பேரும் கல்லூரி மாணவர்களை குறிவைத்து போதை மாத்திரைகளை விற்பனை செய்ததும் அம்பலமானது. இந்த மாத்திரைகளை வாங்கும் கல்லூரி மாணவர்கள் அவற்றை தண்ணீரில் கரைத்து ஊசி மூலம் உடலில் ஏற்றி போதையை வர வைத்துள்ளனர். மேலும் இந்த வழக்கில் வேறு யாருக்கும் தொடர்பு உள்ளதா என போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சம்பவம் கோவையில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.